சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் அப்பா உன்னிடத்தில் சொல்லக்கூடிய இந்த செய்தியினை சற்று நீ என்னவென்று ஆழமாக செவி கொடுத்து கேள். ஏனென்றால் இது சாதாரணமான விஷயம் அல்ல. இந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பது உனக்கோ உன் குடும்பத்திற்கோ நல்லது அல்ல. அதனால் உடனே இதனை என்னவென்று தெரிந்து கொண்டு நிச்சயமாக நீ உடனடியாக இதனை சரி செய்து விட வேண்டும். யமனின் வாடை உன் வீட்டை சுற்றி வந்து கொண்டே இருக்கின்றது. அப்படியானால் யம தர்ம ராஜா உன் வீட்டை அடிக்கடி தேடி வந்து கொண்டிருக்கின்றார். யமன் என்ன உனக்கு செல்வத்தை அள்ளி கொடுக்க வரப்போகிறாரா? அவர் உயிரை எடுக்கக்கூடியவர் அல்லவா? அப்படியானால் ஒரு உயிருக்கு ஆபத்து வந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆபத்திலிருந்து அந்த உயிரை நீ மீட்டெடுக்க வேண்டும். இந்த பொறுப்பு என் பொறுப்பு உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று ஒரு முறையாவது யோசித்து பார்த்திருக்கிறாயா? என் அன்பு குழந்தையே, எதனால் உனக்கு இந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் தன்னுடைய குடும்பத்தை தாங்கி நிற்க வேண்டும் என்று நினைக்கின்ற குழந்தை அல்லவா? பெரிதாக உன்னால் எதுவும் செய்ய முடியவில்லை என்றாலும் கூட முடிந்த அளவிற்கு தன்னுடைய குடும்பத்தை எங்கும் விட்டு கொடுக்காமல் தன் குடும்பத்திற்கான நன்மைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்ற குழந்தை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நீ எந்த விஷயத்திலும் சரியாக உன்னுடைய கவனத்தை செலுத்தி நீ எதை செய்ய நினைத்தாலும் அதிலிருந்து உன் குடும்பத்திற்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்ற பொழுது உனக்கான இந்த நன்மைகளை எல்லாம் ஒரு சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் என்று தானே நான் விரும்புகின்றேன். இந்த நொடி முதல் உன் அப்பா சொல்கின்ற இந்த வார்த்தைகளை நீ சரியாக ஏற்றுக்கொண்டு உன்னை தேடி வருகின்ற இந்த உண்மைகளை எல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக என்றும் என்றென்றும் உனக்கு நல்லது நடப்பதை உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். என்ன நடந்துவிட்டது, ஏது நடந்துவிட்டது என்று சொல்லி என் குழந்தை பதற்றம் அடையாதே. அப்பா சொல்ல வருகின்ற விஷயத்தை முதலில் செவி கொடுத்து கேட்டுவிட்ட பிறகு அதிலிருந்து மீள்வதற்கான வழி கிடைக்கும் பொழுது நிச்சயமாக நீ உன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்வாய் அல்லவா? என்ன வேண்டும் என்றும் நீ வேண்டி நிற்கும் பொழுதுகளில் எல்லாம் உனக்கு கிடைத்திட்ட ஒவ்வொரு உண்மைகளும் இத்தனை காலமும் உன்னை நல்லபடியாக வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. உனக்கான தேவைகள் எல்லாம் உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நிறைவாக தந்து கொண்டிருக்கின்றது. இனி என்ன நடக்கும் என்பதில் எல்லாம் நீ முழு கவனமாக இருந்திருக்க வேண்டும். இதுவரையிலும் நடந்தது எல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், இனி நடக்கக்கூடிய விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று உணர்ந்திட வேண்டுமல்லவா? உனக்கான நன்மைகளை எல்லாம் நான் என்னவென்று எடுத்துச் சொல்ல தயாராக வந்திருக்கின்ற இந்த நேரம், இனி உனக்கு என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அதனை நீ என்னவென்று முழு மனதோடு ஏற்றுக்கொள். என் அன்பு குழந்தையே, யமன் உன் வீட்டை தேடி வந்திருக்கின்ற இந்த நேரம் நீ அவரை தடுத்து நிறுத்த முடியுமா? அது உன்னால் முடியாத காரியம். ஏன் யாராலும் அது முடியாத காரியம் அல்லவா? இது இப்படிதான் இன்று இருக்கும் பொழுது அதை யாராலும் எந்த சூழ்நிலையிலும் மாற்றிவிட முடியாது. என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு நாளும் உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று புரிந்து கொள்ள முடியாமல் நீ தவித்து நிற்கும் போதெல்லாம் இந்த சாயப்பா உன்னோடு வந்து உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் உன் கண் முன்னாலேயே உனக்கு நான் தெளிவு கொண்டிருக்கின்றேன். அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் உன்னை தேடி வருவது யமனாக இருக்கும்பொழுது அதை உடனே உன்னிடத்தில் என்னவென்று நான் விளக்கிச் சொல்லிவிட வேண்டும். சாய்பாபாவின் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து இத்தனை நேரம் கேட்டுக்கொண்டிருக்கின்ற என் குழந்தை நீயாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உனக்கு இந்த சாயப்பாவிடத்திலிருந்து இன்று தெரிந்து கொள்ளக்கூடிய செய்தி உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய குடும்பத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏனென்றால் சூழ்நிலைகள் அப்படிப்பட்டதாக இருக்கின்றது. சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உன்னை எப்படியாவது இந்த நிலையில் இருந்து மீட்டுவிட வேண்டும் என்று இருக்கின்றது. உன்னோடு எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய கட்டாயம் இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற ஒவ்வொரு அற்புதம் என்றும் இவை எல்லாமும் இனி என்ன மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டி வருகிறதல்லவா? யமனாகவே இருந்தாலும் அவரிடத்திலிருந்து இப்பொழுது போக இருக்கின்ற இந்த உயிரை உன்னால் காப்பாற்ற முடியும். அதற்குத்தானே சாயப்பா உன்னிடத்தில் இத்தனை நேரமும் பேசிக் கொண்டிருக்கின்றேன். அதற்குத்தானே சாயப்பா இப்பொழுது உன் முன்னால் நின்று உன்னிடத்தில் வந்து இந்த விஷயத்தை என்னவென்று சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இதனை நீ உணர்ந்து புரிந்து நடந்து கொள்ளும் பொழுது இனி எந்த நிலையிலும் உனக்கு வாழ்க்கை அற்புதங்கள் நடப்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதை எப்படி நான் தெரிந்து கொள்ள முடியும்? அதாவது என் அன்பு குழந்தையே, நான் எதற்காக உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்பதனை நீ சரியாக உணர வேண்டிய தருணம். நீ எதற்காகவும் இனி இந்த வாழ்க்கையில் உன்னை நம்பியவர்களை நீ விட்டுவிட மாட்டாய். அவர்களை உன்னால் காப்பாற்ற முடியும் என்கின்ற எண்ணத்திற்குள் நீ வந்து விடுவாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். சாயப்பா என்னதான் சொல்ல வருகிறார் என்று நினைக்கின்றாயா? உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற ஒருவருக்கு நேரம் நெருங்கிவிட்டது என்பதைத்தான் சாயப்பா உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். யமன் இதனால்தான் உன் வீட்டை நோட்டமிட்டு சென்று கொண்டிருக்கின்றான். சரியான நேரத்தை அவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார். உன்னோடு எப்பொழுதும் சாயப்பா வருகின்ற இந்த நேரம் இனி எந்த நேரத்திலும் உன்னை சூழ்ந்து வருகின்ற நன்மைகளும் தீமைகளும் என்னவென்று உனக்கு புரிய வந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை நான் நல்வழிப்படுத்த ஆசைப்படுகின்றேன். உன்னை இந்த நிலையிலிருந்து நல்ல நிலைக்கு கொண்டு வர நான் விரும்புகின்றேன். நீ உயிராக நினைக்கின்ற உறவுகளை எல்லாம் எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கை நான் உன்னை தொடர்ந்து வர வைக்க வேண்டும் என்று நான் நம்புகின்றேன். அதனால் எந்த உயிரும் உன்னை விட்டு பிரிய நான் அனுமதிக்க இப்பொழுது விரும்பவில்லை. சாயப்பா சொல்கின்ற இந்த சொல் கேட்டு இந்த வாழ்க்கையில் உன்னால் என்ன செய்ய முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டு உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள முயற்சி செய். உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற ஒருவர் சில காலமாகவே தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் மனதில் நினைத்து கொண்டு, தேவையில்லாத எண்ணங்களை தனக்குள் வைத்துக்கொண்டு, தன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எதையும் புரிந்து கொள்ள முடியாமல் அதாவது புரிந்து கொள்ள முடியாமல் தன்னுடைய கஷ்டத்தையும் வேதனையும் எதில் காட்ட வேண்டும் என்று தெரியாமல் சரியான உணவுகளை எடுத்துக்கொள்ளாமல் சாப்பாட்டின் மீது தன்னுடைய மன வருத்தத்தை காண்பித்துக் கொண்டிருக்கின்றார். அதாவது உணவின் மீது இவர் தன்னுடைய மன வருத்தத்தை காண்பித்துக் கொண்டிருக்கின்றார். இது யாருக்கு கெடுதல் என்று அவர்களுக்கு புரியவில்லை. இதனால் அவர்களினுடைய உடலிலும் சரி மனதிலும் சரி மிகுதியான பாதிப்புகள் இருந்து கொண்டிருக்கின்றது. உடனடியாக இதனை தடுத்து நிறுத்த வேண்டும். இவர்களுக்கு நல்லதொரு மனநிலையை நிச்சயமாக கொடுக்க வேண்டும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா? உன்னை சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்கின்ற அற்புதத்தை நீ உணர வேண்டிய நேரம். உன் வீட்டில் இது போன்ற மனநிலையோடு இருக்கின்ற ஒருவரை உன்னால் மட்டுமே தெரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் மனதில் தேவையற்ற எண்ணங்களை சுமந்து தேவையற்ற சிந்தனைகளை கடந்தும் இவர்கள் மிகுந்த மன கஷ்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இதையெல்லாம் புரிந்து உன்னோடு இருக்கின்ற இந்த நேரத்தை என்னவென்று தெரிந்து நீ நிச்சயமாக உடனே இதிலிருந்து உனக்கான மாற்றங்களை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்று தான் உன் சாயப்பா உன்னிடத்தில் கேட்கின்றேன். இவர் இது போன்ற செயல்களை செய்வதனால்தான் எவனோ இவர்களுக்கு காலம் முடிந்துவிட வேண்டியதுதான் என்று சொல்லி மீண்டும் மீண்டும் உன் வீட்டையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார். இந்த நிலையிலிருந்து இவர்களை காப்பாற்ற வேண்டும். இந்த நிலையிலிருந்து இவர்களை காப்பாற்றி இவர்களுக்கு நல்லதொரு புத்தியை சொல்ல வேண்டும். நான் சொன்னால் அதை கேட்பார்களா? தெய்வமே இல்லை என்று சொல்லி திரிகின்றவர்களிடம் சாயப்பா என்ன செய்ய முடியும்? ஆனால் நீ சொன்னால் அவர்கள் கேட்பார்கள். அதே நேரத்தில் நீ இந்த சாயப்பாவினை முழுமையாக நம்புகின்ற குழந்தை அல்லவா? அதனால் நான் சொல்கின்ற விஷயத்தை உன்னால் என்னவென்று சரியாக புரிந்து கொண்டு இவர்களுக்கு எடுத்துச் சொல். இவர்கள் உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டும். இவர்கள் நன்றாக சாப்பிட வேண்டும். எதை பற்றியும் நினைக்கக்கூடாது. ஐயோ இப்படி ஆகிவிட்டதே அப்படி ஆகிவிட்டதே என்று மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் நீ உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக பலன் உண்டு. உன் சாயப்பாவை நினைத்து நீ ஏங்குகின்ற விஷயங்கள் அத்தனையும் நான் நிச்சயமாக உனக்கு நடத்தி தருகின்றேன். எல்லாவற்றிற்கும் ஒரு எல்லை இருக்கின்றது. அந்த எல்லையை நான் உன்னை தாண்ட விட மாட்டேன். உனக்கானது நிச்சயமாக உன்னை தேடி வரும். அதனால் நீ உன்னுடைய மனநிலையிலும் உன்னுடைய உடல்நிலையிலும் அக்கறை காட்டு. அப்பொழுதுதான் நான் சொன்னது நிச்சயமாக நடக்கும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.